வெண்ணைத்தாழி கண்ணன்கிறது ரொம்ப முக்கிய சேவை. அந்த எம்பெருமானுக்கு வெண்ணையை கையிலே பிடித்து தவழ்ந்த திருக்கோலத்தோடே வெண்ணையை வேண்டுகிற திருக்கோலத்தோடே சேவை சாதிக்கிறான். ஓரொரு வீடாக போவன். அந்தந்த வீட்டுல இருக்கிற பெண்ணு தன் கையில இருக்கிற வெண்ணெய் இலையில வச்சு கண்ணன் பேர்ல தூக்கி அடிக்கிறாள். நித்தியப்படி இன்னைக்கு நடக்கிற உற்சவம். அர்ச்சக சுவாமிகள் உடம்பு முழுக்க வெண்ணையா இருக்கும், பெருமாளுடைய உடம்பு முழுக்க வெண்ணையா இருக்கும். அடுத்தடுத்த வீட்டு பல்லக்கு போறதுக்குள்ளே அவர் வெண்ணையை கழுவி கழுவி எடுக்கிறதுக்குன்னே ரெண்டு பேர் கூட போயிட்டு இருக்கா. இப்படி எம்பெருமான் ஒரு ஒரு வீடா போய் அடிபட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரானும் வந்து அடிச்சாலே தப்பு, இதுக்கு மேல நான் வேற போய் அடிபட்டு வருதுன்னா. இதைத்தான் தேசிகன் சாதித்தார். விரஜயோஷி தபாங்க வேதனீயம் மதுரா பாக்யம் அனன்ய போக்யமீடே. மதுரை பண்ணின பாக்யம், கோபஸ்திரீகளுடைய பாக்யம். இல்லைன்னா நேர வெண்ணையை வச்சுன்னு கண்ணனை அடிக்கிறதுக்கு முடியுமா? அந்த சேவையே ஒரு ஆச்சரியம். அதுல பங்குனி மாசம் இல்லையோ, வெண்ணெய் சூட்டை கிளப்பிண்டு உருகிறது. அது உருகி ஆறாட்டம் ஓடுமா. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நெய்வாசல் அப்படிங்கிற கிராமம் இருக்கு. இங்க பெருமாளுக்கு அந்த உற்சவத்துல வெண்ணெய் அடிச்சு அது உருகி ஆறா ஓடி நெய் ஆறு அந்த ஊர்ல போய் வாசப்படியை தட்டித்தான். அதனால ஊருக்கே நெய்வாசல்னு சொல்லுவார்கள். இது எப்பேற்பட்ட அனுபவம்.